வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் சரிவதற்கான வாய்ப்புகளை ஊக்குவிக்கும் விதமாக இந்திய பங்குச்சந்தை தொடர் சரிவில் காணப்பட்டது. இப்பொழுது மறுபடியும் ஏற்றம் காண ஆரம்பித்துள்ளது. இந்த ஏற்றத்தின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் ஏற்றத்தின் தாக்கத்தை விட சரிவின் வேகம் தாக்கமும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. இதை பற்றியெல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 101 ரூபாய் வந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 101 ரூபாவா இருக்கு. 8 கிராம் 808 ரூபாய் வந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 808 ரூபாவா காணப்படுது. 10 கிராமோட விலை நம்மளுக்கு வந்து 1010 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 1010 காணப்படுது. 100 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 10,100 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 10,100 தொடர்ச்சியாக காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா 1,01,000 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 1,01,000 ரூபாயே இருந்தாலும் மேலும் இது வந்து பார்த்தீங்கன்னா 94,000லேருந்து 98,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதே வேலை நம்ம வந்து இதே போல் 24 தங்கத்தோட விலையை பார்ப்போம். ஒரு கிராம் 7,756 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7,756 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 62,048 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 62,048 காணப்படுது. 8 கிராம் மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா 62,000 காணப்படுறது. 58,000லேருந்து நம்மளுக்கு 59,850 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. 10 கிராமோட விலை 77,560 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 77,560 காணப்படுது. இதே வேலை 100 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 7,75,600 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7,75,600 ரூபாயாகவே காணப்படுது. இதே வேலை நம்ம இதே போல் 22 தங்கத்தோட விலையில விலை மாற்றம் பார்ப்போம். ஒரு கிராம் 7,110 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7,110 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராம் 56,880 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 56,880 காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் மேலும் இது வந்து எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 51,000லேருந்து 53,980 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. 10 கிராம் 71,100 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 71,100 ஆகும். 100 கிராமோட விலை 7,11,000 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7,11,000 நீடிக்குது. இந்திய பங்குச்சந்தை மீண்டும் அதிரடியான உயர்வை சந்தித்து வருகிறது. மீண்டும் நமக்கு இன்று மட்டும் 680 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. நாம் இந்த வாரத்தில் தொடர் சரிவில் இருக்கும் போது சொல்லியிருந்தோம், இந்திய பங்குச்சந்தையை இதை முதலீட்டாளர்கள் வாய்ப்பாக பார்க்கின்றனர் என்று. அந்த வாய்ப்பாக பார்த்த காரணத்தால் இப்பொழுது அதிகமான முதலீடு செய்த காரணத்தினாலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு நமக்கு இந்திய பங்குச்சந்தை காரணமாக உள்ளது. இந்திய பங்குச்சந்தை மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது.